பால் கொழுக்கட்டை செய்யலாம். அதுக்கு முதல்ல ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து கேஸில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம மாவு பிசைய போகிறோம். தனியாக ஒரு கிணத்துல ஒரு கப் பச்சரிசி நான் ஜலிச்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா கொழுக்கட்டை மாவுன்னு கடையில் கிடைக்கிது, நீங்கள் அதையும் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அரிசி மாவு ஆட் பண்ணுறேன். இந்த மாவுக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதித்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த ஸ்பூன்லேயே கிளறுங்க நல்லா. தண்ணி ரொம்ப சூடாக இருக்கும், ஸோ கையை நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். ஸ்பூன்லேயே கட்டி தட்டாமல் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கிளறுங்க. நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிடுங்க. நான் மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அதை மாதிரி திரட்டிக்கிங்க. ரவுண்ட் ரவுண்டாக பால் மாதிரி, நீட்டாக தட்டை மாதிரி, உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணிக்கிங்க. ஆனால் கொஞ்சம் சின்ன சின்னதாக பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப பெரிய சைஸ் போட்டுட்டிங்கன்னா ரொம்ப பெருசாகிடும் வெந்த பிறகு. நீங்கள் சின்னதாக போட்டிங்கன்னா வெந்தாலும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் இந்த ஷேப் தான் பண்ணுறேன். இதே மாதிரி நான் எல்லா மாவையும் பிசைஞ்சிட்டு காட்டுறேன் உங்ககிட்ட. பால் கொழுக்கட்டைக்கு ரெண்டு டம்ளர் நான் பால் வந்து நல்லா காய வச்சுருக்கேன். பால் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நம்ம அந்த இதை போட போகிறோம். நம்ம எந்த ஷேப்பில் பிடிச்சி வச்சுருக்கோமோ அந்த அரிசி மாவை எடுத்து இந்த கொதித்த பாலில் போட்டு சிம்மில் வச்சு வேக விடுங்க. நல்லா ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சதுனால கொஞ்சம் வெந்துட்டுருக்கும். இது இந்த பாலில் போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடும்போது சீக்கிரமாகவே அந்த கொழுக்கட்டை எல்லாமே வெந்துடும். இதுக்கு தேவையான சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் பாலுக்கு நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த கொழுக்கட்டை முடிஞ்ச வரைக்கும் சிம்லே வச்சு பண்ணுங்கள். இதுக்கு ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணி நான் பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். நல்ல மணமாக இருக்கும். இந்த பால் கொழுக்கட்டைக்கு கடைசியாக வந்து நான் வந்து தேங்காய் பால் ஒரு அரை மூடி திக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் வந்து லாஸ்ட்டாக தான் ஊற்றி ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா முதல்லே ஊற்றுனா சீக்கிரமாக திரிஞ்சு போயிடும். ஸோ கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் தேங்காய் பாலை ஊற்றி கிளறினீங்கன்னா அந்த தேங்காய் பால் அந்த வெந்த பால் கொழுக்கட்டையோட நல்லா ஒரு ரிச் ஃப்ளேவர் தரும். நீங்கள் ரொம்ப நேரம் முதல்லையே ஊற்றிட்டு நீங்கள் கிளறிட்டே இருந்தீங்கன்னா அந்த பால் கொழுக்கட்டை திரி திரியாக தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
இப்போ எல்லாமே சேர்ந்து ரொம்ப அருமையான ஈஸியாக செஞ்சக்கூடிய பால் கொழுக்கட்டை ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அடிக்கடி வீட்டில் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சர்க்கரைக்கு பதிலாக கூட நாட்டு வெல்லமும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சர்க்கரை போட்டு பண்ணியிருக்கேன். இன்னொரு நாள் வெல்லம் போட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை சூடாக ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம டேஸ்ட் பண்ணலாம். நீங்களும் அடிக்கடி வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமையான பால் கொழுக்கட்டை ரெடி.